வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர்னு நம்மளுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. குறிப்பாக இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை இது மேலும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளை நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசா அப்படிங்கிற சரிவில் காணப்படுற விலை. ஒரு கிலோ கட்டி வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் ஆயிரத்துலேருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் வரைக்கும் நம்மளுக்கு ஒரு கிலோவுக்கு வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரியா வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து நம்ம இருபத்தி நான்கு கிலோ தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தொன்று அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்து நானூற்றி எட்டு அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது நாளை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்துக்கு கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. இது மேற்கொண்டு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எழுபத்தி ஏழாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து எழுபத்தி ஓராயிரம் எழுபத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபதாயிரத்து நாற்பது ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற விலை. நாளையே எழுபதாயிரத்துக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை. இது மேற்கொண்டு ஏற்றம் சரின்னு பார்த்தா கூட ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி ஐநூறாம், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூறுலேருந்து அறுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் வாரத்தோட தொடக்கத்தில் தங்கத்தோட விலை சரியா இருந்துச்சுன்னா அந்த வாரம் முழுக்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா மீண்டும் உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரிவில் காணப்படுது. இப்படி உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரிவில் காணப்படுற காரணத்தால மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரியறப்ப அது என்ன ஆகுன்னா அதோட தாக்கம் இந்தியாவில் தெரியுது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுவரையே நம்மளுக்கு வந்து ஒரு அவுன்ஸுக்கு இருபது டாலர் சரிஞ்சு காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது டாலர் சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்படி சரீரப்ப என்ன ஆகுனா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.